பொதுவாக சில விடயங்களை வந்து நம்மளால கடந்து போக முடியாம இருக்கும். அது என்ன ஒரு தடை இருந்தாலோ இல்லை என்ன ஒரு ஏதாவது ஒரு ரீதியில வந்து நமக்கு இதை பத்தி பேசி ஆகணும், மக்கள்கிட்ட வந்து நம்மளுடைய கருத்தை சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து தோணி இருக்கும். அதே போலதான் நேத்து வந்து ஒரு இளைஞருடைய செயல், இலங்கை இளைஞரோட செயலை பார்த்துட்டு நான் மட்டுமல்ல பல கிருஷ்ணா அவர்களுடைய உறவுகள், உலகெங்கும் இருக்கிற உறவுகள் வந்து ஸோ அவரை பற்றிய தான் பேச்சா இருந்தது. கண்டிப்பா வியப்பா இருந்தது. இளங்கன்று பயமறியாது அப்படின்னுவாங்கல்ல, ஸோ அதுக்கு அது போல இருந்தது. அதே நேரத்தில் அது அவருக்கு வந்து நான் வந்து ஒரு என்ன சொல்லலாம், இப்போ நம்ம எவ்வளோ பேரை பற்றி பேசியிருக்கோம், சினிமா நடிகர்கள், கிரிக்கெட் வீரர்கள், பிக் பாஸ் கண்டஸ்டன்ட். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஒரு உலகத்தில் இருக்கிற ஒரு நல்ல மனிதரை வந்து நம்ம ஒரு காணொலி, வழக்கமாக ஒரு காணொலி போடுறோம். அப்போ அதில் இந்த நபரை வந்து இப்போ இந்த நபரை பற்றி பேசுறதுல அது எனக்கு ஒரு பெருமை. உங்கள் மனதில் இருந்த ஒரு கேள்விகள், எண்ணங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ, சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இவர் இலங்கை தமிழரா, ஸோ யார் இவர் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து நம்ம கிட்ட கேட்டிருந்தீங்க, சர்ஜின் அப்படின்றவர் யார் அப்படின்னு. ஸோ அதை பற்றி என்னுடைய ஒரு விளக்கம் ஒன்று, சரிங்களா? இந்த ரெண்டு விடயங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். முதலாவது விடயம் வந்து பார்த்தீங்கன்னா, நேத்து வந்து கிருஷ்ணா அவர்களுடைய சகோதரி ஜோலி சிஸ்டர் அவர்கள் ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. ஜோய் பிரதர் அவர்கள். ஸோ அவர் வந்து இலங்கை மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு யூடியூபர். அப்போ அவர் வந்து கிருஷ்ணா அவர்களை பார்க்கணும் அப்படின்னு போட்டு மோட்டார் பைக்கில், அதுவும் ஒரு சாதாரண மோட்டார் பைக் தான், இந்த ரேசிங் பைக்கோ இல்லை கெப்பாசிட்டி கூடின பைக்கோ இல்லை, ஸோ ஒரு சாதாரண பைக்கில் அவங்க வந்து பயணம் பண்ணுறாங்க, பல நேர பயணம். அப்போ அதை வந்து ஒரு கண்டென்ட்டாக வந்து போட்டாங்க அவங்களுடைய இதில். பட் நேற்று வந்து சகோதரி அவர்களை வீடியோ பார்க்கக்குள்ள அந்த இளைஞருக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் பண்ண தோணுச்சு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவர் பண்ற விடயங்கள் மிகப்பெரிய ஒரு விடயங்கள், சரிங்களா? இப்ப ஒரு பல நல்ல உள்ளங்கள் கிருஷ்ணா அவர்களுக்காக குரலை கொடுத்தாலும், பட் அது எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு பல விடயங்கள் அவரை பார்க்க வியப்பா இருந்தது, பெருமையா இருந்தது. சில பாடங்களை கற்றுக்கொள்ள முடிஞ்சது. என்ன அப்படின்னா, நான் இந்த இடத்துல இருக்கிறேன், என்னை பார்க்க விரும்புறவங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடுத்தது கிருஷ்ணா அண்ணாவை மீட் பண்ண போறேன். நான் நினைச்சேன் இது எப்பயோ எடுத்த வீடியோவை, ஸோ இவங்க வந்து பிறகு வந்து போடுறாங்க. ஏன்னா பல யூடியூபர்ஸ் அப்படிதான், இப்போ இர்ஃபான் அவர்களாக இருக்கட்டும், பல பேர் வந்து 2-3 மாசங்களுக்கு எடுத்த வீடியோக்கெல்லாம் அப்படியே சேவ் பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு போட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறம் போட்டு கொண்டிருப்பாங்க. இப்போ நம்மளும் நினைச்சோம் இது வந்து எப்பயோ நடந்திருக்கு, ஏன்னா கிருஷ்ணா அவர்கள் இல்லை வீட்டு. அப்போ நம்ம கூட நினைச்சோம் இது வந்து கிருஷ்ணா அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் உடனே நடந்த சம்பவமாக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சோம். ஆனா அந்த வீடியோவை பார்க்கக்குள்ள இவன் கிருஷ்ணா அவர்கள் எஸ்கே விளாக்ல போட்ட நேத்தியான் காணொலி அவர் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரம் அந்த கேம்பஸுக்கு போனது. அப்ப அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் விளங்கிச்சு இது வந்து என்னன்னா அவர் வந்து அப்படியே தொடர்ந்து அன்னைக்கு நடக்கிறது அன்னைக்கே சம்பவங்களா வருது அப்படின்னு. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள நான் வந்து இங்க இருக்கேன், நீங்க வந்து பார்க்கலாம், எஸ்கே அண்ணாவை பார்க்க போயிருக்கேன். ஸோ இது வந்து எஸ்கே அண்ணாக்கு நான் இந்த கிஃப்ட் அப்படின்னு. அந்த உண்மையா இருக்கிறவன் எதுக்கும் பயப்பட மாட்டான், உண்மைக்கு குரல் கொடுக்கிறவன் எதுக்கும் பயப்பட மாட்டான் அப்படின்ற ரீதியில அந்த உண்மையோட பவரை அந்த இளைஞர்கிட்ட பார்க்க முடிஞ்சுது. மிகப்பெரிய சல்யூட் பிரதர், சரிங்களா? அவருடைய பிக்சர் நம்ம தம்ப்நெயில்ல போட்டிருக்கலாம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பழக்கம் ஒன்று இருக்கு. நான் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணிக்குள்ள கூட பிக் பாஸ் கான்டெஸ்டனோட போட்டோ மட்டும்தான் நம்ம தம்ப்நெயில்ல போடுவோம். என்னோட வீடியோல என்னோட முகம் என்னோட குரல் மட்டும்தான் வரும், வேற யாரோட வீடியோவோ போட்டோவோ வந்து வராது, வந்ததே இல்லை இத்தனை வருஷத்துல. ஸோ இந்த வருஷம் தான் வந்து பிக் பாஸ் சினிமாவை தாண்டி ஒரு சக மனிதருக்காக நம்ம குரல் கொடுக்க ஆரம்பித்தோம். அதுவும் கிருஷ்ணா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் 7ஆம் தேதி 8ஆம் தேதி போட்ட வீடியோக்கள்ல நீங்க வந்து பேசுங்க, அவர் பொதுவா வந்து சொல்லியிருப்பாரு, குரல் கொடுங்க, உண்மையை தெரிஞ்சவங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி மார்ச் மாதம் 7, 8 போட்ட வீடியோக்கள்ல அந்த எண்டிங்ல வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்ப மார்ச் 9 அவருக்கு அப்படி ஒரு விடயம் ஒன்று நடக்குது. மார்ச் 10 வந்து பாத்தீங்கன்னா கொள்ளை அடிச்சிட்டான் இப்படி அடிச்சிட்டான் அப்படின்னு வரைக்குள்ள நமக்குள்ள ஒரு இது உண்டு. ஸோ ஓகே நம்ம பேசுவோம் அப்படின்னு. சகோதரி அவர்கள், ஜோலி சிஸ்டர் அவர்கள், அவங்க அவங்களுடைய காணொலிகளை நம்ம கரெக்டாக பேசுகிறோம், உங்களுக்கு எங்கள் ஆதரவு இருக்கு அப்படின்னதுக்கப்புறம் நம்ம அவங்களுடைய இது தம்ப்நெயில வந்து வைப்போம். இப்போ இவர் ஜோய் பிரதர் அப்படின்றவங்களை பற்றி ஸோ எந்த இதுவுமே வந்து இல்லை. ஈவன் கிருஷ்ணா அவர்களையும் சரி அவங்களோட சிஸ்டரோடையும் சரி நம்ம கோலில் கூட பேச இல்லை இப்போ வரைக்கும். கண்டிப்பாக எதிர்காலத்தில் பேசுவோம். ஸோ அப்போ இங்கே ஜோய் பிரதரை பொறுத்த வரைக்கும் இப்படி அந்த காணொலிகளில் கூட அவங்களோட வீடியோக்களை நம்மளோட பேரோ நம்ம வீடியோக்களை இதற்கு முதல் அவங்களோட பேரோ வரையில. அப்போ ஸோ அவங்களோட பிக்சரை தம்ப்நெயில்ல நம்ம வைக்கிறது அவ்வளோ சரியில்லை, அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு தோணுச்சு, அதனால நம்ம வைக்கல. பட் இந்த வீடியோவில் ஒரு இளைஞரை, நம்ம ஒரு சக மனிதரை, சக தொழிலில் இருக்கிற ஒரு வளர்ந்து வர ஒரு யூடியூபரை பார்க்கக்குள்ள அவர்கிட்ட நான் சில பாடங்களை எடுத்துக்கொள்ள முடிஞ்சது. அதே நேரத்தில் அந்த இளைஞரை பார்க்கக்குள்ள வியப்பா இருந்தது. அவரை பாராட்டணும்னு எனக்கு தோணுச்சு. அதுதான் உங்க எல்லாரோடையும் சேர்ந்து அவருக்கு வந்து ஒரு பிக் சல்யூட், சரிங்களா? பல விடயங்கள் அந்த வீடியோல அவர் பேசின விடயங்கள் வந்து நமக்கு வியப்பா இருந்தது. வெளிப்படையா பேசுறாரு.
சொன்னாரு, 3-4 லைக் தான் வரும். கிருஷ்ணா அவர்களை பேசின பத்தி பேசணும்னா 1K like வந்தது. மானிட்டேஷனுக்கு கூட 2600 இதுதான் இருந்தது. கிருஷ்ணா அவர்கள் அவங்களோட இதை போட்டோன்னே எனக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து அடுத்த நாளே மானிட்டைசேஷன் வந்து ஓகே ஆச்சுது. ஸோ இவ்வளவு உழைச்சேன் அப்படின்ற மாதிரி சொன்னதா இருக்கட்டும், அந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாத அந்த வெளிப்படையான இதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஒரு பக்கம் தைரியம், இன்னொரு பக்கம் அந்த ஒரு ஆவல், சரிங்களா, ஆவல் பாத்துறோனோ, அதாவது அந்த நன்றி உணர்வுன்றீங்க பாருங்க, அதுதான் ஃபுல் ஹைலைட் அவரை பார்க்கக்குள்ள. அப்ப இது எல்லாமே ஒரு பாடம் தான். இப்ப நல்ல எல்லா மனிதர்களுக்கும் தேவை இல்லை, முக்கியமா யாழ்ப்பாணத்துல இருக்க எட்டப்பன்களுக்கு வந்து அதெல்லாம் தேவை பாடம். அப்ப அப்படி இருக்கிறவங்களுக்குள்ள இந்த இளைஞர்கிட்ட தைரியமா இருக்கட்டும் சரி, அந்த நன்றி உணர்வா இருக்கட்டும் சரி, அந்த கள்ளங்கபடமற்ற அந்த ஒரு உணர்வு, எண்ணம், பேச்சு அதா இருக்கட்டும் சரி, அதை பார்க்க தோணுச்சு. அதே நேரத்துல அவர் வந்து ஒரு ஞாபகார்த்தமா சில கிஃப்ட்டுகளை கொடுத்தார் பாருங்க. அதுவும் அந்த 200K இந்த டைம்ல கிருஷ்ணா அவர்கள் இனி 300K, 400K, 500K, 1 million அவர் எதை அடிச்சாலும் இந்த 200Kன்றது ரொம்ப அவரோட வாழ்க்கையில மறக்க முடியாது. ஏன்னா அந்த 200K வர முதல் நடந்த விடயங்கள் அதெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் அவர் இந்த 200K தாண்டினதுன்றது அவருடைய வாழ்க்கையில கண்டிப்பா வந்து மறக்க முடியாது. அவரை ஃபாலோ பண்ற உறவுகளோட இதுலையுமே வந்து அந்த 200K மறக்க முடியாது. அப்ப இந்த இளைஞர் ஜோய் என்ற இளைஞர் வந்து அந்த ஒரு 200K அப்படின்றது ஒரு ஃப்ரேம் போட்டு கிருஷ்ணாவோட போட்டோ கீழே இவருடைய போட்டோ வச்சார் பாருங்க. இது விலை மதிப்பற்ற ஒரு பொக்கிஷம். அதை வந்து அந்த இளைஞர் கிருஷ்ணா அவர்களுக்கு கொடுத்தது இன்னும் ஒரு சிறப்பா இருந்தது. சில விடயங்கள் நம்ம உண்மையா பண்ணக்குள்ள அது அந்த அந்த விடயங்களுக்கு வந்து விலை இருக்காது, அவ்வளோ பொக்கிஷமா இருக்கும். அப்படித்தான் அந்த இளைஞர் கிருஷ்ணாவுக்கு கொடுத்ததை நான் பார்த்தேன். நான் இந்த இளைஞர்கிட்ட சில பாடங்களை எடுத்துக்கிட்டேன், சரிங்களா. ஹேட்ஸ் ஆஃப் ப்ரோ, சரிங்களா. வியந்து போய் பார்த்தேன் வேற மாதிரி. நான் மட்டும் இல்ல, பல உறவுகள் உங்களை வந்து இந்த தாட்ஸ் வச்சிருக்காங்க. அதை நான் பேசியிருக்கேன். பல லட்சக்கணக்கான குரலா என்னோட குரலை பதிவு செஞ்சிருக்கேன்னு நான் நம்புறேன். நீங்க உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்க. தொடர்ந்து உங்கள் பணி தொடர வாழ்த்துக்கள் ஜோய் பிரதர், சரிங்களா. அவரோட பேர் ஜோய்ன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சர்ஜின் அப்படின்றவர் குக் வித் கோமாளி சீசன் 6ல இருக்காரு. அவர் பேசுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாண தமிழ் மாதிரி தான் இருந்தது. பட் நம்மளும் ஒரு சந்தோஷம் ஒன்று, ஏன்னா நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் லாஸ்லியா மேம் அவர்கள், ஜனனி மேம் அவர்கள், தர்ஷன் அவர்கள், ஸோ இவங்கெல்லாம் இலங்கை போட்டியாளர்கள். அப்போ அந்த இலங்கையிலேருந்து ஒரு போட்டியாளர்கள் வந்தாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு அப்படின்னா அந்த ரெஸ்பான்ஸ், மக்களோட ஆதரவு, அன்பு, கில்மிஸ் அவர்கள், ஸோ அப்போ அதுவே வந்து ஒரு இது ஒரு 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 பாசிட்டிவாக இருக்கும். இப்போ நம்மளும் ஃபர்ஸ்ட் நினைச்சோம் இவர் வந்து இலங்கை தான் இருக்கும்னா, அதுக்கப்புறம் தான் பார்த்தோம் அவர் இந்தியன் கிரியேட்டர் தான், இந்தியன் கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தவர் இப்போ டிவிக்குள்ளே போயிருக்காரு. I think அவரோட பேச்சு வந்து இந்த கேரளா தமிழோட கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அப்போ கேரளா தமிழும் யாழ்ப்பாண தமிழும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அவர் பேசக்குள்ள ஒருவேளை இவர் இலங்கை அப்படின்னு என்ன தோணுதுன்னு நினைக்கிறேன். பட் அவர் இலங்கை அல்ல, இந்தியா. இது வந்து பல பேரோட எண்ணங்கள் இருந்திருக்கும் ஒரு சந்தேகம் ஒன்று சில பேர் கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில் தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.